Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கான ஜிகே கொஸ்டின்:
ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி என்பத என பல்வேறு பெயர்களை கூறப்படுவது எது? தேர்ந்தெடுத்து எழுது. ஆப்ஷன் ஏ கதிரவன், ஆப்ஷன் பி ஆழி, ஆப்ஷன் சி காற்று, ஆப்ஷன் டி நிலம். வாயு, தென்றல், வா வளி, புயல், சூறாவளி என ப பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது எது? விடை காற்று. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ ஈ கேட்டால், ஆப்ஷன் பி தா வட்டம், ஆப்ஷன் சி கொடுத்தல் நேராக வரைதல், ஆப்ஷன் டி கூரிய மலை. கொடு கோடு என்பதன் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. விடை கொடுத்தல் நேராக வரைதல். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஆப்ஷன் ஒன்று வாடை காற்று வீசியது, ரெண்டு வாடை காற்று வீசியது, மூணு வெயில் சற்றென தணிந்தது, நாலு வெயில் சற்றென தணிந்தது. இதில் எது சரி? விடை ஒன்று மற்றும் மூன்று சரி. மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை டேஷ். ஆப்ஷன் ஏ கட்டினார், ஆப்ஷன் பி உருவாக்கினார், ஆப்ஷன் சி வேய்ந்தனர், ஆப்ஷன் டி முடைந்தனர். இதில் அமைந்திருக்கும் மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை டேஷ். விடை வேய்ந்தனர். பொருளார்ந்த சொற்களை எடுத்து எழுதுக. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. ஆப்ஷன் ஏ பாக்கு, ஆப்ஷன் பி பஞ்சு, ஆப்ஷன் சி பாட்டு, ஆப்ஷன் டி பத்து. பாக்கு, பஞ்சு, பட்டு, பத்து. இதில் பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. விடை பஞ்சு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. ஆப்ஷன் ஏ எஃகு, ஆப்ஷன் பி கண்டு, ஆப்ஷன் சி மஞ்சு, ஆப்ஷன் டி பண்பு. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இதில் பொருந்தாத சொல்லை கண்டறிக.
விடை எஃகு. வானமளந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? ஆப்ஷன் ஏ வானம் ப்ளஸ் மளந்து, ஆப்ஷன் பி வான் ப்ளஸ் அளந்து, ஆப்ஷன் சி வானம் ப்ளஸ் அளந்து, ஆப்ஷன் டி வான் ப்ளஸ் மளந்து. வானம் அளந்து எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதுன்னு கேட்குறாங்க. விடை வானம் ப்ளஸ் அளந்து, அளந்தது. கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து கிடை பிரித்தெழுத கிடைப்பது எது? ஆப்ஷன் ஏ கையில் ப்ளஸ் பொருள், ஆப்ஷன் பி கை ப்ளஸ் பொருள், ஆப்ஷன் சி கை ப்ளஸ் பொருள், ஆப்ஷன் பி கைப்பு ப்ளஸ் பொருள். கைப்பொருள் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதுன்னு கேட்குறாங்க. விடை கை ப்ளஸ் பொருள். என்றென்றும் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எது? ஆப்ஷன் ஏ என் என் ப்ளஸ் என்றும், ஆப்ஷன் பி என்று ப்ளஸ் என்றும், ஆப்ஷன் சி என்றும் ப்ளஸ் என்றும், ஆப்ஷன் டி என் ப்ளஸ் என்றும். என்றென்றும் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதுன்னு கேட்குறாங்க. விடை என்று ப்ளஸ் என்றும். வாசல் ப்ளஸ் அலங்காரம் என் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? ஆப்ஷன் ஏ வாசல் அலங்காரம், ஆப்ஷன் பி வாசலங்காரம், ஆப்ஷன் சி வாசலங்காரம், ஆப்ஷன் டி வாசலிங்காரம். வாசல் ப்ளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது எது? விடை வாசலங்காரம். ஒருமை பன்மை பிழை நீக்குக. சரியான தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ அதை செய்தது நான் அன்று. ஆப்ஷன் பி பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. ஆப்ஷன் சி பகைவர் நீவிர் அல்லர். ஆப்ஷன் டி இவை பழங்கள் அல்ல. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. விடை இவை பழங்கள் அல்ல. சொல் பொருள் பொருத்துக. தெளிவு ஓ ஓர்தல் உருவசம் பேர்தல் பெதற்றுக்கு அடங்கியிருத்தல் ந நற்காட்சி அகற்றுவதற்கு நல்லறிவு. இதில் பொருத்தமான சொல் ரெண்டு நாலு ஒன்று மூன்று.